கடந்த வாரம் இடம்பெற்ற வெள்ள அனர்த்தத்தினால் மட்டக்களப்பு மாவட்டம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. வயல்கள், ஏனைய தொழில்கள், வீடுகள், மீன்பிடி உபகரணங்கள், வள்ளங்கள், தோணிகள் என்று பாரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக கௌரவ அமைச்சர் பிமல் ரட்நாயக் அவர்கள் என்னோடு கலந்துரையாடினார்கள். குறிப்பாக அந்த மாவட்டத்திலே விரைவாக அந்த நிலைமைகளை சீர் செய்வதற்கு அவர் உதவி செய்தார். அவருக்கு சந்தர்ப்பத்தில் நான் நன்றிகளை தெரிவிக்க விரும்புகின்றேன். கௌரவ பிரதி அமைச்சர் அவர்களும் மட்டக்களப்புக்கு வந்து எங்களோடு கலந்துரையாடினார்கள்.
சில இடங்களுக்கு நாங்கள் சென்று பார்க்கும் பொழுது அந்த இடங்களில் வடிகான்கள் இருக்கின்றது, ஆனால் தண்ணீர் வடிவதில்லை. இன்னும் பல இடங்களில் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் பாலங்கள் கட்டப்பட்டிருக்கின்றது, ஆனால் அந்த பாலங்களின் கட்டுமான பணியினால் பல்வேறு தரப்பட்ட பாதிப்புகள் உள்ளாக்கப்பட்டிருக்கு. இன்னும் மேலும் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் மக்கள் பல இடங்களில் இந்த அபிவிருத்தி என்கின்ற விடயம் ஏற்பட்டதன் பிரகாரம்தான் தாங்கள் வெள்ளத்தில் மூழ்கின்றார்கள் என்கின்ற விடயத்தை அவர்கள் கூறி வருகின்றார்கள். தேசிய மக்கள் சக்தியின் ரீதியில் நாங்கள் மிகவும் ஒரு ஆக்கப்பூர்வமான வேலை திட்டத்தை நாங்கள் முன்னெடுக்க விரும்புகின்றோம். இந்த வேலை திட்டத்துடன் உங்கள் அனைவரையும் சேர்ந்து பயணிக்குமாறு நாங்கள் உங்களிடம் நாங்கள் வேண்டுகோள் விடுக்கிறோம்.